அந்த உயிர் நெருப்பில் பட்டா என்பில் அதனை வெயில் எப்படி காயுமோ அதுபோல அன்பு இல்லாதவர்களை அறம் காய்ச்சும். அப்ப கருணை இருக்கணும், ஈரம் இருக்கணும், அங்கதான் அருள் இருக்கும், அன்பு இருக்கும். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல் வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இல்வாழ்க்கை என்பது மனைவியோடு சேர்ந்து வாழ்ந்தா மட்டும்தான் நினைக்காதீங்க. மனைவிக்கு மந்திரத்தை உபதேசித்து விட்டு அந்த ஆன்மாவும் உய்விக்க வேண்டும் என்று இல்வாழ்க்கையையும் ஏற்று துறவு வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டு அவர் வாழ்ந்தாரே, அதுதான் பண்பும் பயனும் அது. எம்பெருமானுக்கு சொன்னார், பயன்பட வாழ்க, பண்போடு வாழ்க. அப்புறம் என்ன தெரியுமா சொன்னார்? உரிமையோடு வாழ்க. காப்பிரைட் கொடுத்துட்டாருங்க, வேற யாருக்கும் கொடுக்கல. யாருக்கு கொடுக்கிறார்? இவற்றை கொடுத்தா எல்லாருக்கும் தடையில்லாமல் யார் கொடுப்பாங்களோ அவங்கள்ட்ட கொடுக்கணும். இது முழு விற்பனை உரிமையும் உனக்கு உண்டு, காப்பிரைட் உரிமையோடு வாழ்க. எப்பா நான் எப்படிப்பா வச்சு மய மறுபடியும் மயக்கம் வருகிறது. வாழானி மயங்காதே மகனே இங்கிதனை வாங்கிக்கொள், மத்த உருவு மனத்தால் மயங்குமுரல் மகனே மகிழ்ந்து உரைக, சந்தோஷமாயிரு. அப்புறம் சொல்றார், அலகோடி வருந்தேல் இங்கு அமர்க. நீ போய் தெரு தெருவா விற்க வேண்டாம், நீ உட்கார்ந்த இடத்துல இருந்து விற்கலாம், நீ உட்கார் இங்கு அமர்க. மகனே உய்க. இந்த உய்கங்கிறது அற்புதமான சொல். நீ உய்தி பெறு, அடுத்தவர்களுக்கும் உய்தியை காட்டு. மகனே உய்க மகிழ்ந்து இன்று முதல் ஒன்றும் அஞ்சேல். இது அன்னைக்கு எம்பெருமான் அருட்பிரகாச வள்ளலுடைய வில்லத்தில் வந்து சொன்னார், இன்று முதல் ஒன்றும் அஞ்சேல். இப்போ நான் அன்னைக்கு தான் எடுத்து படித்தேன், இன்னைக்கு தான் அந்த பாட்டு பார்க்குறேன். அப்போ சொல்றார், இதுக்கு முன்னால் கவலைப்பட்டதுக்கெல்லாம் கவலைப்படாத, இன்னையிலிருந்து தொடங்கி இன்று முதல் எதுக்கும் அஞ்சேல். அப்படி மனசை தொட்டு வருடி சொல்றார், இன்று முதல் அஞ்சேல். எள்ளளவு நினைத்து மயங்கு எய்திடேல் மகனே கழித்து உரைக. அப்புறம் வருவார், நீ அஞ்சேல் என்று உகந்து அவர் கொடுத்தது எப்படி இனிக்கும்னு சொன்னார். இது மாணிக்க வாசக பெருமானுக்கு பின்னால் வந்தவர் இல்லையா Arutprakasha vallalar. அவருக்கு சிவபுராணத்தை நீங்கள் படிச்சிருப்பீங்க. அப்போ சிவபுராணத்தை படிக்கிற போது இறைவனுடைய நாமம் எப்படி தித்தி திச்சதான், கரந்த பால் கண்ணலொடு நெய் கலந்தாற் போல. அவ்வளவுதான் மாணிக்க வாசகர் அனுபவிச்ச சுவை.
நம்ம Arutprakasha vallalar அந்த ருசியை நல்லா அனுபவிச்சிட்டார். அவர்கிட்ட சின்ன சின்ன வார்த்தைகள் தான் சொன்னார். திருவடி தீட்சை கொடுத்தாரு, மறைஞ்சிட்டாரு. மறைஞ்சதுக்கப்புறம் கிடந்து புலம்புறாரு. அதுதான் நீத்தல் விண்ணப்பம். விட்டுடுதி கண்டாய், என்னை விட்டுட்டியப்பா விட்டுட்டியப்பான்னு கதறினது மாணிக்க வாசகர். மாணிக்க வாசகரை படித்தவர் சொல்றாரு, இவர் விட்டுட்டாலும் சிவபெருமான் விட மாட்டேங்கிறார். என்னை விட்டுருப்பா, என்னை ஆள விடு, நான் வாங்க மாட்டேன்னு சொன்னாலும் வாங்கிக்கோ வாங்கிக்கோன்னு கொடுக்குறாரு. அப்போ எப்படி தாங்கியிருப்பார் பாருங்க. இவர் விடலை, இறுக்கி இறுக்கி பிடிச்சிட்டாரா. அவர் எப்படி பிடிச்சிட்டாரா? இனி மயங்காதே என்று அஞ்சாதேன்னு அவர் சொல்லிவிட்டு அவர் கொடுத்த சுகம் இருக்குதே, இப்போ தான் அதை அனுபவிச்சிருக்கிறார். அப்புறம் அப்புறம் தானே வெளியில் சொல்ல முடியும் அது என்னங்கிறத. குவாலிட்டியாக இருக்கான்னு பொருளை வாங்கி அதை சரி பார்த்துட்டு காட்டுறாரு சுவாமிகள். என்ன சொல்றார்? நீ அஞ்சாதே என்று உவந்து அப்படின்னு சொல்லலாம். நீ அஞ்சாதே என்று வந்து, அப்புறம் அஞ்சாதே என்று உவந்து ரொம்ப மகிழ்ச்சியோட கொடுத்தானா. எப்படி இருக்கான்? தேமாவின் பழம் பிழிந்து ஜூஸ் போட்டு கொடுக்குறாரு பாருங்க. பசிக்கிற நேரம் அது, சாப்பிட்ற நேரம். தேமாவின் பழம் பிழிந்து வடித்து, ஜூஸ் கடையில் பார்த்தா கூட நீங்கள் பார்க்க முடியாது. அப்படி பிழிஞ்சு சாறு எடுத்து அதில் கோது அகற்றி அதில் சின்ன விதை கூட இல்லாமல் வடித்து நறு நெய்யும், கலப்பட நெய் இல்லை, வனஸ்பதி இல்லை, வனஸ்பதி நெய்யே இல்லை, நறு நெய்யும் தேனும் கொக்க கலந்து. இது ரொம்ப நேரம் ஆகிடும். நீங்கள் தப்பாக நினச்சிக்கிட்டீங்கன்னா அந்த இடத்துல தேனுக்கும் நெய்க்கும் ஒன்று சொல்லணும்னு தோணுது. பக்குவம் இல்லைன்னா நெய் கெட்டுரும் தெரியுமா? சமைச்சவங்களுக்கு தெரியும். கொஞ்சம் விட்டால் நெய் முறிஞ்சு போயிடும். இறைவன் எங்கே இருக்கான் தெரியுமா? இது இது மேலோட்டமாக பார்த்தா நம்ம சாப்பிட்ற நெய் தேனுன்னு நினச்சிடாதீங்க. இந்த நெய் வேற, தேன் வேற. அதுக்கு ஒரு பக்குவம் வேணும். இறைவன் எங்கே இருக்கான் தெரியுமா? விறகில் தீயினன் பாலில் படுநெய் போல் மறைந்துள்ளன். பாலில் நெய் இருக்கும், கண்டுபிடிக்க முடியாது. பாலை நெய்யாக்கணும்னா ஒரு பக்குவம் வேணும். அம்மா பாலை கறந்துடுவாள், கறந்த பாலை காய்ச்சிடுவாள், காய்ச்சிய பாலை ஆற வைப்பாள். நிறைய பேருக்கு ஆற விடாமல் உர ஊற்றி கெட்டு போயிடும். இது சின்ன வயசில் எங்கள் பிள்ளை கூட அம்மா சொல்லி கொடுத்த பாடம். அம்மா பாலை கறந்துடுவாள், கறந்த பாலை காய்ச்சிடுவாள், காய்ச்சிய பாலை ஆற வைப்பாள், ஆறிய பாலில் உறைவிடுவாள், உறைவிட்ட பால் தயிராகும். அதுக்குள்ள அவசரப்பட்டு கடைஞ்சினா விளங்காது. தயிரை கடைந்தால் மோராகும்னார். இப்ப தயிரை கடைந்தால் மோராகும், உயிரை கடைந்தால் அருளாகும். இது எங்க சாமி சொல்றாரு? விறகில் தீயினன் பாலில் படுனை போல் மறைய நின்றுளன் மாமணி சோதியன். இதெல்லாம் தனித்தனியா இருக்கும். அந்த இறைவனை நீங்க கொண்டு வரணும்னா உறவு கோல் நட்டு உணர்வு கயிற்றினால் முருக வாங்கி கடைய முன்னிற்குமே. அப்படி வாங்கி கடைகிறது இருக்கு பாருங்க, அப்பதான் அது முன்னால நிற்கும். இப்போ பாலில் படுனை போல் மறைந்திருக்கக்கூடிய இறைவன் அப்படி இருக்கிறான்னா இந்த ஆன்மாவுக்குள்ளே உறைந்திருக்கக்கூடிய பக்தி என்கிற நறு நெய்யை கொண்டு வந்து இந்த இடத்துல காட்டுறார்.
நறு நெய்யும், அப்புறம் என்ன சொல்றார்? தேனும். இதுவும் கொஞ்சம் கூட சொல்றேன், மன்னிச்சுக்குங்க. நம்ம சாப்பிட்றது எதுவுமே தேன் இல்லைங்க. அக்மார்க்குன்னு வேற முத்திரைக்கை கொடுக்கறதுனாலலாம் தேன் இல்லை. நான் தேனை தேனிக்கிட்டேருந்து எடுத்து சாப்பிட்டவன், மலை தேன் சாப்பிட்டவன், பரம்பு மலை தேன் சாப்பிட்டவன். முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்பட்டது போல என்று மாணிக்கவாசகர் பாடுவார். முடவர்களாக இருந்தாலும் கொம்பு தேன் கொடுக்கக்கூடிய மலை எங்கள் பரம்பு மலை. பரம்பு மலையில் அம்மையப்பராக சிவபெருமானுடைய திருத்தோற்றம் இருக்குது, மங்கைபாகர் சந்நிதி. அந்த மங்கைபாகர் சந்நிதிக்கு போகிற இடத்துல அந்த மாலை மலையை கொடைஞ்சு செய்த திருக்கோவில். நம்முடைய பாண்டி திருத்தலங்களில் பதினான்கு தலங்களில் ஒன்று திருஞான சம்பந்த பெருமான் பாடிய திருத்தலம். அந்த திருத்தலத்தில் மலை உச்சியில் ரெண்டு பாறைகளுக்கு நடுவில் மலை தேன் கட்டியிருக்கும். எங்கள் கோவிலுக்கு மேலே அந்த மங்கைபாகர் சன்னதிக்கு போகிற இடத்துல ரெண்டு தூண்களை இணைச்சு ஒரு பெரிய தேனடை இருக்கும். தேனடைனா இந்த தூணுக்கு இந்த தூணுக்கு நடுவில் இணைச்சு பெருசாக பாலம் கட்டின மாதிரி இருக்கும். அந்த கீழே நின்னீங்கன்னா தேனியோட சத்தம் எப்படி இருக்குன்னா, ஒரு அஞ்சு ஜெனரேட்டரை வச்சு இந்த பிள்ளைங்க குழா ஊதுறாங்க பாருங்கள், இதெல்லாம் சாதாரணம். ஒரு பத்து ஜென்ரேட்டரை வச்சு ஒரே நேரத்தில் ஓட விட்டால் எப்படி சத்தம் வருமோ அப்படி தேனடை சத்தம் வரும். அப்படியே தேன் பிழிஞ்சு அப்படி தொங்கும். அங்கேருந்து வழிஞ்ச தேன் சொட்டு சொட்டா கீழே வடிஞ்சிருக்கும். எறும்புகளும் ஈக்களும் வச்சுட்டே இருக்கும். அதை போய் எடுக்க முடியாது, அப்படி தொட்டு சாப்பிட்டா தெரியும் இது தேன். இது இது சாதாரண தேன் நினைக்காதீங்க. குகன் ராமனுக்கு மீனும் தேனும் கொடர்ந்தான்னு ராமாயணத்தில் வருது. இந்த தேன் மலை தேன் சொன்னேன். மற்ற தேனுக்கும் மலை தேனுக்கும் என்ன, அது குறிஞ்சி தேனுக்கு இன்னொரு வித்தியாசம் இருக்குது. குறிஞ்சி பூ பன்னிரெண்டு நாட்களுக்கு ஒரு முறை மலரும். அப்பப்போ மலரும். மொத்தமாக மலர்றது பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா. இப்போது அகத்துறை பாடல், ஏன்னா சுவாமிகள் அகத்துறை பாடல்களையும் பாடியிருக்காங்க. தலைவன் தலைவி பாவனையில் பாடினாங்க. இந்த தலைவன் தலைவி பாவனையை இன்றைக்கி இருக்கக்கூடிய குத்துப்பாட்டோட தயவு செஞ்சு நினச்சிடாதீங்க. இது சங்க இலக்கிய பாட்டோட நினைக்கணும். ஒரு காதலி சொன்னால், என் காதல் ரொம்ப பெருசுன்னா, தோழி கிண்டல் அடிச்சா எவ்வளோடி பெருசுன்னா, ரொம்ப பெருசுன்னா, ரொம்ப பெருசுனா எவ்வளவு? நிலத்தினும் பெரிதே, இந்த நிலத்தை விட பெருசு. அப்புறம் வானினும் உயர்ந்தன்று, அளந்து போட்டுக்குங்க. அப்புறம் நீரினும் ஆறளவின்றே, கடல் ஆழத்தை விட ஆழமானது. நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தன்று நீரினும் ஆறளவின்றே. எது? இப்பதான் விளக்கம். கண்டவன மாதிரி என் தலைவன் நினைக்காத. கருங்கோல் குறிஞ்சி, அதுவும் சாரல், மலைச்சாரலில் கருங்கோல் சார கருங்கோல் குறிஞ்சி பூ கொண்டு பெருந்தேன் இழைக்கும் நாடனோடு நட்பேன்னார். இது கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, குறிஞ்சி பூ சிறுசு, குறிஞ்சி பூ தருகிற செடி அதை விட சிறுசு. அது கண்ணங்கரேன்னு இருக்கும், சின்ன குச்சி, அதில் சின்ன பூ. அந்த சின்ன பூவில் சின்ன அளவில் இருக்கிறது தேன். மலை தேனி அதை விட பெருசு. அதில் உட்காந்து போய் தேன் எடுக்கும். தேன் எடுத்து கொண்டு வந்து பெரிய தேனை இடையில கட்டியிருக்கும். இது பெருந்தேன். இன்னொரு உண்மை சொல்லட்டுமா? குறிஞ்சி நிலத்தில் இருப்பவர்களுக்கு மட்டும் தெரிகிற உண்மை, குறிஞ்சி தேனில் பூவில், குறிஞ்சி பூவில் தேன் எடுக்கிற வண்டு வேற எந்த பூவிலும் சென்று தேன் எடுக்காது. என் தலைவன் என் மீது வைத்திருக்கிற அன்பை வேறு எவள் மீதும் வைத்திருக்க மாட்டான். எனவே இது நிலத்தை விட பெரிது, வானத்தை விட உயர்ந்தது, கடலை விட ஆழமானது. இதற்கு இடையில் இருக்கக்கூடியது இருக்குது பாருங்க, பெருந்தேன் இழைக்கும் நாடனோடு நட்பேன்னார். இந்த இழைத்தல் இருக்குது பாருங்க, அப்படி மரத்தை இழைக்கிறது. ரெண்டு பலகையை ஒன்றா சேர்த்து அப்படி இழைச்சி இணைப்பாங்க பாருங்க. இந்த உள்ளம் வேறு, இந்த உள்ளம் வேறு, நேற்று முதல் நீ யாரோ நான் யாரோ, இன்று முதல் நீ வேறோ நான் வேறோ, செம்புல பேல் நீர் போல அன்புரம் கலந்துருக்குது பாருங்க. இந்த நெஞ்சை பிரிக்க முடியாது. இதுக்கு பேட்டரி இல்லைனாலே கவலைப்படுறோமே, நம்ம உடம்புக்கு பேட்டரி இல்லைன்னா என்னங்க ஆகிறது? உடம்புக்கு என்ன தீனி போடுறோம்? உயிருக்கு ஏதாவது தீனி போடுறோமா? ஈதல் இசைபட வாழ்தல் அது வல்லது ஊதியமில்லை உயிருக்குன்னாரு. உங்கள் எல்லாருக்கும் எனக்கிட்ட கொடுக்கறதுக்கு வசதி கிடையாது. ஏதோ தெரிஞ்ச தமிழை ஒரு நல்லதை நாலு வார்த்தை சொல்கிறதுக்கு ஆண்டவன் கொடுத்துருக்கான் பாருங்கள், அதுவே பெரிய கருணைங்க. அதுதாங்க நாங்கள் கிடை கிடைச்ச அருள். அப்போ இது பெரியவங்களுக்காக நான் சொல்கிறேன். அந்த கல்யாண வீடெல்லாம் இப்போ சினிமா ஷூட்டிங்கை விட மோசமாக போச்சு. ஒரு ஆணும் பெண்ணும் பலரறிய நெருங்கி தொடுகிற பழக்கம் நம்மக்கிட்ட இல்லை. அது இந்த சபையில் சொல்லாமல் நான் வேற எங்கேயும் சொல்ல முடியாது. நற்றிணையில் ஒரு பாட்டு வருது. இது வள்ளல் பெருமானுடைய பாடலையும் இந்த வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேங்கிறது தான் என் மனசுக்குள்ளே ரொம்ப உறுத்திச்சு. இது ஏதோ திடீர்னு வள்ளல் பெருமான் திடீர்னு சொல்லணும்னு நினைக்காதீங்க. சங்க காலத்திலேருந்து பெற்ற அனுபவம். முல்லைக்கு தேர் கொடுத்த கதை சொன்னேன். அது வள்ளல் மட்டும்தான் கொடுக்கணும் இல்லை, நம்ம வீட்டில் வள்ளிகளும் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு ஒரு வள்ளி கதை. இந்த சின்ன வயசில் நம்மலாம் விளையாடிருப்போம். கொஞ்சம் அப்படி வாங்க, இயல்பாக வருவோம். இந்த கண்ணாமூச்சின்னு விளையாடுவோம் தெரியுமா? அந்த விளையாட்டெல்லாம் மறந்து போச்சு. அது வாழ்க்கைக்கு பெரிய தத்துவத்தை சொல்லணும், அதுக்குள்ளே நான் போகலை. அப்போ என்ன செய்வோம்னா, கிச்சு கிச்சு தம்பளம், கியா கியா தம்பளம்னு ஒன்று விளையாடுவாங்க. இப்படி மண்ணை குமிச்சு அதுக்குள்ளே, இப்போ ஈக்கு குச்சி விளையாடுறோம், அந்த காலத்தில் விதையை வச்சு விளையாடுவாங்க. அப்படி ஒளிச்சு வச்சுருவாங்க. இப்படி பொத்தணும், பொத்துன இடத்துல கோடு போட்டுட்டு மீதி இடத்துல கலைச்சிருவாங்க.
கலைச்ச இடத்துல கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அவுட்டு, பொத்துன இடத்துல இருந்தாங்கன்னா இவங்க வெற்றி பெற்றார்கள். இது ஒரு விளையாட்டு. அதுக்கப்புறம் எங்கே போகிற, காசிக்கு போகிற அந்த விளையாட்டெல்லாம் இப்போ நான் சொல்லலை, அது வேறு தத்துவத்தை சொல்லுவது. இப்படி அந்த பெண் குழந்தை ரெண்டு குழந்தையும் சேர்ந்து விளையாடிட்டே இருந்தது. இப்படி பொத்தி விளையாடிட்டு இருக்கிற போது மழை கொட்டிடுச்சு. அப்போல்லாம் நினச்சா மழை பெய்யும், இயற்கை அப்படி இருந்தது. இப்படி அந்த புன்னை விதையை வச்சு இந்த மண்ணை வச்சு இந்த குழந்தை விளையாடிட்டு இருக்கும்போது இப்படி குழந்தை பொத்துனா திடீர்னு மழை வந்துருச்சு. ஐயோ நனைஞ்சிட போகிறோமேன்னு விட்டுட்டு ஓடி போயிட்டான். இந்த மழை அப்போல்லாம் சாயந்தரம் வந்த விருந்தாள் மாதிரி போக மாட்டாங்க. அது ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் தொடர்ந்து மழை பெஞ்சிருச்சு. அப்புறம் மற்ற வேலை வந்துருச்சு, மறந்தே போச்சு. அப்போ திடீர்னு பார்த்தா இந்த புன்னை மதையை வச்சு விளையாடின இடத்துல ஒரு புன்னை மர கண்ணு முளைச்சிருச்சு. அம்மாட்ட சொன்னால், அம்மாங்க பார்த்தியா நேற்று விளையாடின கண்ணு. அப்படியா, அது உன் தங்கச்சிடி அப்படின்னு சொல்லி. இப்போ தங்கச்சியாச்சா, தான் சாப்பிட்ற சாப்பாட்டெல்லாம் தங்கச்சிக்கு கொஞ்சம் கொடுக்கறது, தான் சாப்பிட்ற தண்ணியை தங்கச்சி கொஞ்சம் கொடுக்கறது, தான் சாப்பிட்ற பால்லாம் தங்கச்சி கூப்பிட்றது. தங்கச்சி வளர்ந்த மாதிரியே இந்த புன்னை மரமும் வளர்ந்துருச்சு. இது விஷயம் இல்லை. இவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆகிட்டு மறுவீடு அழைப்புக்கு இப்போ வர்றா. வீட்டுக்கு வந்தாச்சு. எப்போவுமே இந்த கல்யாண வீட்டில் அம்மா வீட்டுக்கு வந்தால் கொஞ்சம் உரிமை அதிகம். மாமனார் வீட்டுக்கு அந்த காலத்தில், இப்போல்லாம் சொல்லக்கூடாது, அந்த காலத்தில் யாராவது இருந்தாங்கன்னா வெக்கம் வரும், வரணும். அப்போ வந்தது. மாமனார் இருப்பாங்க, மாமியார் இருப்பாங்க, நாத்தனார் இருப்பாங்க. புருஷனோடு அப்படி கொஞ்சம் அப்படி அப்படி அகத்துறை இன்பத்தோடு இருக்க முடியாது. அம்மா வீட்டுக்கு வந்துட்டு அவள் பிறந்த வீடு, சந்தோஷம், இங்கே யாருமே இல்லை. அப்படி சுற்று முத்தும் பார்த்த உடனே ரொம்ப காதலோட தோ கணவன் அப்படி தோளில் கை போட்டான். திடீர்னு வெளிக்கிட்டான். சி வெக்கமாக இருக்குங்க. என்ன வெக்கம், இங்கே யார் இருக்கா? இங்கே தான் யாருமே இல்லை. இந்தா என் தங்கச்சி நிற்கிறான், இந்தா என் தங்கச்சி நிற்கிறான். அது யார் தெரியுமா? புன்னை மரம். இது சங்க இலக்கிய பாடலில் நற்றிணை பாடலில் வருகிற ஒரு பாட்டு. அப்போ சின்ன வாடிய பயிரில் வாழ்கிற பயிரெல்லாம் தன் உடன் பிறந்த உயிர் என்று நினைத்த மரபு தமிழ் மரபுங்க. அதனால தான் உதாரணத்துக்கு கூட வாழையடி வாழையென வந்த திருக்கூட்டம்னார். தென்னை மரத்துக்கு பின்னால் தென்னை மரம் சொல்லலை, பனை மரத்துக்கு பின்னால் பனைமரம் சொல்லலை. இன்னும் சொல்லப்போனால் அதிக ஆயுசோடு வாழக்கூடியது பனைமரம் மட்டும்தான். வருஷத்துக்கு ஒரு இலை விட்டு பல ஆண்டு வாழக்கூடியது பனைமரம். அதனால தான் மற்ற மரத்து ஓலைகளை எழுதினா கூட இத்து போயிடும்னு பனைமரத்தில் தேறி நம்ம ஆள் பாட்டு எழுதி வச்சான். மரத்தை போல நீண்ட காலம் இந்த மனிதர்களும் வாழ வேண்டும் என்று நிலைத்த தமிழை எழுதி கொடுப்பதற்கு தன் தாளை தந்தது பனை மரம். நிழல் கொடுக்க முடியாத ஏக்கத்திற்கு இறைவனின் திருவடி நிழலை தருகிற தமிழை தாங்குவதற்கு பனைமரம் தன் தாளை தந்து வாழ்க்கை நீடித்து கொண்டது. அப்படி அப்படி ஒவ்வொரு மரத்துக்கு பின்னாலும் ஒரு பெரிய மரபு இருக்கு. இப்படி வாழ்ந்த இந்த மரபில் அந்த தென்னை மரத்துக்கும் பனை மரத்துக்கும் நடுவில் இது எதுக்கு சொல்ல வந்தேன் தெரியுமா? இந்த தேனுக்கு சொன்னேன்.
தேன் மலைத்தேன். பிறப்பு இறப்பு எல்லாம் கடந்ததற்கு பின்னால் இந்த நெய்யும் தேனும் உருவாக முடியுமே ஒழிய மறுபடி திரும்ப நிலைக்கு போக முடியாது. இப்போ கல்யாண வீட்டு சடங்குக்காக நான் சொல்ல வந்தேன். இந்த கல்யாண வீட்டு சடங்குகளில் பல சடங்குகள் ஏன் செய்கிறோன்னு தெரியாது. ஆரத்தி எடுத்திருப்பீங்க தெரியுமா? பொண்ணுக்கு ஆரத்தி எடுத்திருப்பீங்க. அந்த தண்ணி என்ன கலரில் இருக்குன்னு தெரியுமாம்மா? ஆரத்தி எடுத்து ஒரு தண்ணி தெளிப்பாங்க தெரியுமா? என்ன கலரில் இருக்குன்னு தெரியுமா? இது நம்ம சிலபஸ்லேயே இல்லை சார், இதெல்லாம் எங்கள் பாடத்தில் சொல்லி கொடுக்குறாங்க. என்ன கலரில் இருக்குன்னு தெரியுமா? குங்கும கலரில் இருக்கும். சிவப்பு, இப்போ கலர் கலராக வேறு குங்குமம் வந்துருச்சு, அப்படி சொல்கிறது கூட தப்பு. சிவப்பு கலரில் இருக்கும், ரத்த சிவப்பு இருக்கும். அது எதனால் வருதுன்னு தெரியுமா? ஆரத்தி எப்படி கரைப்பாங்க தெரியுமா? பாருங்க, ஆம்பளை பிள்ளை கரெக்டாக சொல்கிறார். நிறைய பேர் நினைக்கிறாங்க குங்குமத்தில் கறக்கிறது இல்லை. பெரியவங்களுக்கு தெரியும், மஞ்சளும் குங்குமமும் கலப்பாங்க. நல்லா நினச்சி பாருங்கள், இந்த பிள்ளைங்கள்ட்ட அங்கே தான் கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகிறது. உங்கள் சினிமாவில் டிவியில் சொல்கிறான் பாருங்கள், அவங்களுக்குள்ள கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகணும்னு. அது டிவியில் சொல்கிற கெமிஸ்ட்ரி இல்லை, இயற்கையில் வர்ற கெமிஸ்ட்ரி அங்கே ஒர்க் அவுட் ஆகிறதுக்கு வீட்டில் செய்கிற சடங்குக்கு பேர் ஆரத்தி. மஞ்சள் எது தெரியுமா? பெண்ணின் குறியீடு. சுண்ணாம்பு எது தெரியுமா? ஆண்மையின் குறியீடு. ஆண் என்கிற வெண்மையும் மஞ்சள் என்கிற மஞ்சளும் இரண்டும் இணைகிற போது அது வெளிர் மஞ்சளாகவோ வெண்மை மஞ்சளாகவோ மாறுவதில்லை. இரண்டு தன்மையும் இழந்து ஒரு புதிய வண்ணமாக இருக்கக்கூடிய குங்கும வண்ணத்தை பெறுகிறது. அந்த வீட்டில் இருந்திருக்கிற பெண்ணும் இந்த வீட்டில் இருக்கிற ஆணும் இணைகிற போது திரும்ப பிறந்த வீட்டுக்கு அனுப்ப முடியாது. புதிதாக ஒரு உறவு உருவாவது போல இந்த உறவு பிரிக்க முடியாத பந்தமாக ஆகணும்னு காட்டுறது இந்த. இப்போ புரியுதா உங்களுக்கு? அவள் செல்வி, இவன் செல்வன், ரெண்டு பேரும் சேர்ந்ததுக்கப்புறம் இவர் திரு, இது திருமதி. அதுலேயும் ஒரு படி வசதி பொண்ணு தான். அது அறிவோடு இருக்கணும். திருவும் மதியும் சேர்ந்து இருக்கணும். இங்கே வெறும் திரு மட்டும்தான் இருக்கும். அதில் இன்னொரு வார்த்தை இருக்குது, இல்லான்னு ஒரு வார்த்தை இருக்குது, இல்லாள்னு ஒரு வார்த்தை இருக்குது. சில பிள்ளைங்கள்ட்ட கேட்பேன், இல்லானுக்கு எதிர்ச்சொல் இல்லாளான்னா அது இல்லை. வெறும்பயலுக்கு பேர் இல்லான்னு பேர். வெறுத்தின் வெறும்பா ஒருத்தி சொல்ல முடியாது. இல்லாள்னா இல்லத்தை ஆள்பவள்னு பேர். இல்லத்தை ஆள்பவள் மனைத்தலைவி என்றால் உள்ளத்தை ஆள்பவன் பரம்பொருள் என்பதை உணர்த்தி காட்டுகிற இல்லற வாழ்க்கையின் தொடு குறிக்கோள் தான் அம்மையப்பராக எம்பெருமான் இணைந்திருக்கிறார். ரெண்டும் ஒன்றா கலந்தது. எண்ணெய் தனி, திரி தனி. எங்கோ இருக்கிற நெருப்பை கொண்டு வந்து இங்கே ஏற்றிட்டீங்க. ஏற்றின நெருப்பு அணைஞ்சு போயிடும், இங்கே ஏற்றின விளக்கு அணையாது.
எந்த உறவும் வான்கலந்த மாணிக்க வாசகமும் நான் கலந்த நெய்யும் இந்த திரியில ஒன்றா சேர்ந்து எரிகிற போது உள்ளத்தில் ஒரு சுடர் தெரிகிறதே, அதாங்க பரம்பொருள். அதைத்தான் அங்கிருந்து எம்பெருமான் கொண்டு வந்து கொடுக்க இந்த உலகத்திற்கு இவர் காட்டியிருக்கக்கூடிய கருணையை சொல்லுகிறார். அவர் என்ன கொடுத்தார் தெரியுமா? தம்கோல் அளவது தந்து. இப்போ அவர் கையில் வச்சிருக்கிற கோல் எது? தம் கோல் அளவது தந்து அருட்சோதி செங்கோல் செலுத்து என ஒப்பிய தந்தை. நீ செங்கோல் ஆட்சி செய். செங்கோல்னா இது வரைக்கும் சினிமாவில் வச்சிருக்கிற மாதிரி ஒரு கோல் நினைச்சாரு. இறைவன் நம்முடைய அருட்பிரகாச வள்ளல் கையில் கொடுத்த செங்கோல் எது தெரியுமா? Arutperunjothi. தங்கோல் அளவது தந்து அருட்சோதி செங்கோல் செலுத்து என செப்பிய தந்தையே, தன்பொருள் அனைத்தையும் தன் அரு காட்சியில் என் பொருள் ஆக்கிய என் தனி தந்தையே. இந்த தனி தந்தை வேற, என் தந்தை வேற. எனக்கு இன்ஷியல் போட்டது எங்க அப்பா. இந்த உயிர்களுக்கெல்லாம் இன்ஷியல் போட்டவர் தனி தந்தையாக இருக்கிற பரம்பொருள். தன்பொருள் அனைத்தையும் தன்னருங்காட்சியாய் தன் பொருளாக்கிய என் தனி தந்தையே, தன் வடிவு அனைத்தையும். இப்போ நீங்க புரிஞ்சுக்கணும், இதற்கு முன்னால் ராமையா பிள்ளைக்கும் சின்னம்மாளுக்கும் பிறந்த ராமலிங்கம் வேற. Arutperunjothi ஆண்டவர் தன்னுடைய அருட்பெருஞ்சோதியை கரத்திலே கொண்டு வந்து கொடுக்கிற போது நம் முன்னாலே தோன்றுகிற இந்த திருவுருவம் இருக்கிறதே, இது இறைவனுடைய திருவடிவம் என்று இறைவன் சாட்சியாக சொல்லுகிறார். தன் வடிவாக்கி தந்துதவி அனைத்தையும் என் வசமாக்கிய என் தனி தந்தையே, தன் கையில் பிறந்த தனி அருள் சோதியை, தன் கையில் பிடித்த தனி அருள் சோதியை என் கையில் கொடுத்த என் தனி தந்தையே. இப்ப கை மாத்தி கொடுக்கல, அவரையே இவருக்குள்ள மாத்தி கொடுத்துட்டாராம். தன்னையும் தன்னருள் சக்தியின் வடிவையும் என்னையும் ஒன்றென இயற்றிய தந்தையே. இப்ப அந்த இயற்றியங்கிறதுக்கு என்ன சொன்னா, ஈதல் இசைபட வாழ்தல் அது வல்லது ஊதியம் இல்லை உயிர்க்குன்னு சொல்ற மாதிரி இந்த முறையோடு அரசாங்கத்தை இயற்றுகிறவன் யாரோ, இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசுன்னா அது வல்லரசு அல்ல. நள்ளிரவில் நட்டம் பயின்றாடுகின்ற தில்லைக்கூத்தனாக இருக்கிற இந்த அரசு தான் வல்லது அரசு, அது என்னை இயற்றியதுன்னார். தன் தன்னையும் தன்னருள் சக்தியின் வடிவையும் என்னையும் ஒன்றென இயற்றிய தந்தையே, தன் இயல் என் இயல், நீ தன்னியல், இது அது எண்ணியலாக மாறியது. தன் செயல் என் செயல் என்ன இயற்றிய எந்தனை தந்தையே. இதுக்கப்புறம் தான் சொன்னார், தன் உரு என் உரு. இந்த உரு சிவபெருமானின் திருவுரு.
இப்போ ஒரு கேள்வி கேட்கலாம், இந்த உருவில் ராமலிங்க சுவாமிகள் இருக்காங்களா? இல்லை. என்ன நம்ம எல்லாம் நம்புகிறோம், Arutperunjothi ஆண்டவருள் இரண்டர கலந்தார், ஜோதி வடிவாக மறைந்தார். இல்லை இல்லை, கற்பூரத்தை வச்சு கொளுத்திட்டாங்கன்னு இன்னும் நிறைய பேர் கதை விடுறாங்க. கற்பூரத்தை வச்சு கொளுத்துனா மறைஞ்சு போயிடும், மறைஞ்சது மறுபடி தோன்றும். அன்று மறைந்த ராமலிங்க வள்ளல் பெருமானை இன்று நீங்கள் கொண்டு வரணும்னா அந்த விளக்கை ஏற்றுனீங்கன்னா வந்துடும். தோன்றியது மறையும், மறைந்தது தோன்றும். ஆனால் இல்லைன்னு சொல்ல முடியாது. தோன்றி மறைவது வாழ்க்கை. இந்த உயிர்கள் பிறவிகள் தோறும் தோன்றி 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 உடலை எடுத்துக்கொண்டு எடுத்துக்கொண்டு பிறக்கிறது. சாகா கலையை கற்றதினாலே அவர் என்றைக்கும் சாகாத நிலையில் சோதி வடிவாக இருப்பதனால் கண்முன்னால் இந்த இருளினுள்ளே மறைந்து நிற்கிறார். இப்போ சூரியனுடைய ஒளி தெரிகிறது, எல்லா ஒளியும் தெரிகிறது, சூரியனுடைய ஒளி மறைகிறது, இருள் வருகிறது. இருளில் இறைவன் தந்த ஒளி என் ஒளி என்பதினாலே இருளில் இருக்கக்கூடிய ஆணை இருளில் இருக்கக்கூடிய மலை இருளில் மூழ்கி கிடக்கிற நமக்கெல்லாம் அந்த ஒளியை கொண்டு வந்து நம்மிடத்தில் காட்டியிருக்கக்கூடிய அந்த பெருமான் சொன்னார், மனவா கரியாத வரைப்பினில் எனக்கே இனதா கருளிய என்னுயிர் தந்தையே, உணர்ந்து உணர்ந்து உணரினும் உணரா பெருநிலை அணைந்திட எனக்கே அருளிய தந்தையே என்று சொல்லிவிட்டு அவர் சொல்லுகிற ஒன்றை சொல்லி நிறைவு செய்கிறேன். அதுதான் சிறந்த மருந்து. எனக்கு அடுத்து பேச வந்திருக்கக்கூடிய பெருந்தகை சென்னையிலிருந்து இங்கே எழுந்தருளிவிட்டார். கொடுத்த தலைப்புக்கு வந்து விடுகிறேன். அடைவித்திட நான் வந்தேன். இது நான் வந்தது. சன்மார்க்கத்து அனைவரையும் அடைவித்திட வந்தவர் சுவாமிகள். அவர் எப்படி வந்தார்? இதை மட்டும் சொல்லிட்டு முடிச்சிடுறேன். நினைந்து நினைந்து, இது அடுக்கு தொடர் இல்லை. அப்போ நினைந்தது என்னை இப்படி விட்டுட்டியேப்பான்னு நினைச்சார். இப்போ நினைந்தது இந்த பொறுப்பை எனக்கிட்ட கொடுத்துட்டியேப்பான்னு இப்போ நினைச்சார். நினைந்து நினைந்து, அது உணர்ந்து இது உணர்ந்து, நெகிழ்ந்து நெகிழ்ந்து, அன்பே நிறைந்து நிறைந்து, ஊற்று எழும் கண்ணீர் அதனால். தைப்பூசத்துக்கு ஒரு தனிச்சிறப்பு என்னன்னா, இப்போ தான் இயற்கையிலிருந்து ஊற்று கிளம்பும் என்று சொல்லுகிறார்கள். தைப்பூச நாளில் சொல்கிறோம், துன்பத்துக்கு அழுகிறது, உடலுக்கு அழுதனையோ உயிருக்கு அழுதனையோன்னு அழுததெல்லாம் போதும், இந்த உலக உயிர்களினுடைய துயரத்தை போக்குவதற்கு வழியில்லையே என்று அழுத எனக்கு மருந்தாக என் ஜோதியை கொடுத்தாயே, இந்த அருளை நினைந்து எழுததினால் இது அடைபடாத கண்ணீர் என்பதினாலே ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருளமுதே நல்நிதியே நன நடத்தரசே என் உரிமை நாயகனே என்று வனைந்து வனைந்து ஏத்துதும் நம் வம்மீன் உலகியலீர். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மக்களே வாருங்கள், அகத்தே கருத்து புறத்தே வெளுத்து இருந்ததெல்லாம் மாற்றி உலகர் அனைவரையும் சகத்தே திருத்தி சன்மார்க்க சங்கத்து அடைவித்திட வந்தது அவர்.
அதை சொல்ல வந்தவன் தான் நான். நான் இடைத்தரகன், நான் வாணிகள் அல்லேன். அது முழு பொருளும் முதற்பொருளும் எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய அருட்பெருஞ்சோதியை எம்பெருமான் கருணையாகச் சொன்னார். அருட்பெருஞ்சோதி ஏற்றி வைக்கிற போது தெரிகிறது, மனதில் நினைக்கிற போது நெஞ்சில் வருகிறது. அங்கே இருந்தால் அருட்பெருஞ்சோதி, இங்கே இருந்தால் தனிப்பெருங்கருணை, எங்கும் நிறைந்தது பரம்பொருள். நன்றி, வணக்கம்.